MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது அறுபத்தி ஒன்பதாவது பிலிம்பேர் விருதுகளை தட்டி தூக்கிய தமிழ் சினிமா வெற்றியாளர்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். அறுபத்தி ஒன்பதாவது பிலிம்பேர் விருதுகளை தட்டி தூக்கிய தமிழ் சினிமா வெற்றியாளர்கள் முழு லிஸ்ட் இதோ. இந்த பட்டியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படங்கள் மத்தியில் சிறந்த படைப்புகள் மற்றும் படைப்பாளர்கள் ஆகியோரை தேர்வு செய்து பிலிம்பேர் விருது குழு அங்கீகாரம் அளித்துள்ளது. அறுபத்தி ஒன்பதாவது பிலிம்பேர் விருதினை வென்ற தமிழ் சினிமாவின் வெற்றியாளர்கள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட பிரபலங்கள் என இந்த பட்டியலில் முழு லிஸ்ட் உள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். சிறந்த படம் சித்தா. பரிந்துரையில் இருக்கும் படங்கள் அயோத்தி மற்றும் மாமன்னன், பொன்னியின் செல்வன் டூ, விடுதலை ஒன்று. சிறந்த இயக்குனர் எஸ் யு அருண்குமார், படம் சித்ரா. அடுத்து மடோன் அஸ்வின், படம் மாவீரன். அடுத்து மணிரத்னம், படம் பொன்னியின் செல்வன் டூ. மாரி செல்வராஜ் மாமன்னன் படத்திற்காக. அடுத்து எஸ் யு அருண்குமாரும் இருக்கிறார் சித்தா படத்திற்காக. வெற்றி மாறன் விடுதலை ஒன்று படத்திற்காக. அடுத்து சிறந்த நடிகர் விக்ரம், படம் பொன்னியின் செல்வன் டூ. பரிந்துரையில் இருக்கும் படங்கள் நடிகர்கள் சித்தார்த் சித் சித்தா படத்திற்காக. அடுத்து சிவகார்த்திகேயன் மாவீரன் படத்திற்காக. சூரி விடுதலை ஒன்று படத்திற்காக. வடிவேலு மாமன்னன் படத்திற்காக. விக்ரம் பொன்னியின் செல்வன் டூ படத்திற்காக. சிறந்த நடிகை நிமிஷா சஜயன் சித்தா படத்திற்காக. பரிந்துரையில் இருக்கும் நடிகைகள் ஐஸ்வர்யா ராய், படம் பொன்னியின் செல்வன் டூ. அடுத்து ஐஸ்வர்யா ராஜேஷ், படம் ஃபர்ஹானா. அடுத்து அபர்ணா தாஸ் டாட்டா படத்திற்காக. பவானி ஸ்ரீ விடுதலை ஒன்று படத்திற்காக. த்ரிஷா பொன்னியின் செல்வன் பாகம் டூ படத்திற்காக. அடுத்து நிமிஷா சஜயன் சித்தா படத்திற்காக. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இறுகப்பற்று படத்திற்காக. சரி, சிறந்த துணை நடிகர்கள் வரிசையில் முதலிடம் பெற்றிருப்பவர் பகத் பாசில், படம் மாமன்னன். பரிந்துரையில் எம் எஸ் பாஸ்கர் இருக்கிறார் பார்க்கிங் படத்திற்காக. அடுத்து எஸ் ஜே சூர்யா மார்க்காண்டனி படத்திற்காக. விநாயகன் ஜெயிலர் படத்திற்காக. யோகி பாபு மாவீரன் படத்திற்காக. அடுத்து சிறந்த துணை நடிகை வரிசையில் முதலிடம் பெற்றிருப்பவர் அஞ்சலி நாயர், படம் சித்தா. பரிந்துரையில் ராய்ச்சல் ரபேகா குட் நைட் படத்திற்காக. ராமா பார்க்கிங் படத்திற்காக. சரிதா மாவீரன் படத்திற்காக. சுபத்ரா பொம்மை நாயகி படத்திற்காக. அஞ்சலி நாயர் சித்தா படத்திற்காக. அடுத்து சிறந்த இசை ஆல்பம் சித்தா படத்திற்காக கிடைத்திருக்கிறது. திபுனிமுனன் திபு நினன் தாமஸ் அண்ட் சந்தோஷ் நாராயணன் இருவருக்கும் கிடைத்திருக்கிறது. பரிந்துரையில் ஜெயிலர் அனிருத் ரவிச்சந்தரும் லியோ படத்திற்காக அனிருத் ரவிச்சந்தரும், பொன்னியின் செல்வன் பாகம் டூ படத்திற்காக ஏ ஆர் ரகுமானும், வாத்தி படத்திற்காக ஜி வி பிரகாஷ்குமாரும், விடுதலை முதல் பாகம் இளையராஜாவும் பரிந்துரையில் இருக்கிறார்கள். அடுத்து சிறந்த பாடலாசிரியர் இளங்கோ கிருஷ்ணன் பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டு. பரிந்துரையில் இளங்கோ கிருஷ்ணன் வீரா படத்திற்காக, கிருத்திகா நெல்சன் ஒரு வேளம் நித்தம் ஒரு வானம் படத்திற்காக, கு கார்த்திக் நீரா டக்கர் படத்திற்காக, சுகா ஒன்னோட நடந்தா விடுதலை ஒன்று படத்திற்காக. அடுத்து சிறந்த பின்னணி பாடகர் ஹரிசரண் பொன்னியின் செல்வன் பாகம் டூ படத்திற்காக. பரிந்துரையில் அனிருத் ரவிச்சந்தர் லியோ பேட்தாஸ், அனிருத் ரவிச்சந்தர் ஜெயிலர் ஹூஹும் பாடலுக்காக, ஹரிசரண் பொன்னியின் செல்வன் டூ சின்ன ஜிரு பாடலுக்காக, சீன் ரோல்டன் குட் நைட் படத்தில் நான்காலி பாடலுக்காக, சித் ஸ்ரீராம் அண்ட் கௌதம் மேனன் டக்கர் படத்தில் நிரா பாடலுக்காக, விஜய் யேசுதாஸ் மாமன்னன் நெஞ்சமே பாடலுக்காக. அடுத்து சிறந்த பின்னணி பாடகி கார்த்திகா வைத்தியநாதன் முதலிடம் பெற்றிருக்கிறார். படம் சித்தா. பரிந்துரையில் சித்ரா அண்ட் ஹரிணி வீரா பொன்னியின் செல்வன் டூ, கார்த்திகா வைத்தியநாதன் கண்கள் ஏதோ சித்தா படத்திற்காக, சக்தி ஸ்ரீ கோபாலன் அக நக பொன்னியின் செல்வன் டூ படத்திற்காக, சக்தி ஸ்ரீ கோபாலன் நெஞ்சமே படம் மாமன்னன், சில்பா ராவ் காவாலா ஜெயிலர் படத்திற்காக. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.